பாலு என்ற சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நாம் அனைவரும் தமிழ்நாட்டிலிருந்து இங்கு கூடியிருக்கிறோம். நாம் அனைவரும் தமிழர்கள். திருக்குர்ஆன் ஆயிரத்தி நானூறு வருடம் வருடத்துக்கு முன்பு, திருக்குறள் ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பு. முதல் குறளை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. உங்கள் திருக்குர்ஆன் படி சரியே. திருக்குறள் அனைத்து உலக மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு உள்ளது உண்மை. திருக்குர்ஆன் திருக்குறள் திருக்குர்ஆன் என்ன வித்தியாசம் என்று கேட்டிருக்கிறார் பாலு என்ற சகோதரர். இதுவும் நம்ம எந்த கருத்தத்தில் கேட்க வந்தான்னு தெரியல, திருக்குறளும் இறைவேதம்ங்கிற மாதிரி டைப்பில் சொல்ல வந்தாரான்னு தெரியல. நம்ம சுருக்கமாக பதில் சொல்வதாக இருந்தால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி திரு திருக்குர்ஆன் வந்தது, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி திருக்குறள் வந்தது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னாடி வந்தது பின்னாடி வந்ததை வச்சு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. முன்னாடி வந்ததுனால அது சரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, பின்னாடி வந்ததுனால தப்பா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப அது வந்து ஒரு எந்த அளவுகோலும் இல்லை. இது ஒரு பாயிண்ட். அது மட்டும் இல்லாம திருக்குர்ஆன் திருக்குறள் என்பதற்கு ஒரு சின்ன வேத இறைவேதமா இல்லையா என்ற அடிப்படையில் கேட்பதா இருந்தால் ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை நான் சொல்லுகின்றேன். திருக்குர்ஆனை பொறுத்த வரைக்கும் உதாரணமாக இந்த வேதம் சொல்லுகின்றது, நான் இறைவனிடமிருந்து வந்த வேதம், நான் உங்களுக்கு நேர்வழி காட்ட வந்திருக்கிறேன். அப்ப இந்த வேதம் என்ன செய்யுது? நான் யார்? திருக்குர்ஆன். யாரிடமிருந்து வந்தேன்? இறைவனிடமிருந்து வந்தேன். எதற்கு வந்தேன்? உங்களுக்கு நேர்வழி காட்ட வந்தேன் என்று தெளிவாக சொல்லுது. இதோடைய பர்பஸ் என்னன்னு சொல்லுது. திருக்குறள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எந்த குறளுமே எனக்கு தெரிஞ்சு நான் இறைவேதம் என்று திருக்குறள் தன்னை சொல்லவில்லை, மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வந்தது என்று திருக்குறள் சொல்லவில்லை. திருக்குறள்ல பல நல்ல கருத்துக்கள் உள்ள குறள் இருக்கிறது, நம்ம மறுப்பதற்கில்லை. அதே போல திருக்குறளை ஏற்றுக்கொள்வதற்கு மறுப்பான கருத்துக்களும் இருக்கிறது. உதாரணமாக பெண்கள், அது என்ன அந்த குறளை சொல்லுங்க, அந்த தொட்டு எழுவாள் கொழுநல் தொழுது எழுவாள் பெய்யன பெய்யும் மழை சொல்லுங்க, அது சொல்ல சொல்லுங்க.
தெய்வம் தொழால்
ஆ, தெய்வம் தொழால் கொழுநல் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. கடவுளே வேணான்னு தொழ மாட்டானா, வணங்க மாட்டானா. ஆனா என்ன செய்வா? அவனுடைய கணவனை தொழுது எழுவாள், தொழுது எழுவாள். அதையும் ஒரு அறிஞர் பேசும்போது என்ன சொல்றாரு, நீங்க தொழுது எழ முடியாது, எழுந்து தான் தொழ முடியும். கரெக்டா இல்லையா? எழுகாம எப்படி தொழ முடியும்? தொழுதுகிட்டு எப்படி எழ முடியும்? எழுந்த பிறகுதான் தொழணும். ஆனாலும் தொழுது எழுவாள்னு சொன்னா அந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்தி கணவனை தொழுகிறாளாம். அப்படி தொழுதா பெய்யன பெய்யும் மழை, மழை பெய்யன பெஞ்சிருமா? இதை யாராவது ஏத்துக்கிற முடியுமா? அப்ப இதை ஏத்துக்கிற முடியாது. அப்ப என்ன, இதை வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லி காட்டணும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஏதோ நமக்கு மொத்தத்தில் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அது இறைவேதம் என்று அதுவும் சொல்லவில்லை, நாமளும் அதை சொல்லவில்லை. யாராவது சொன்னால் நம்ம இந்த கேள்விகளை கேட்போம். அதே சந்தர்ப்பத்தில் நல்ல கருத்துக்கள் திருக்குறளில் நிறைய இருக்கிறது, நம்ம அதை இல்லைன்னு மறுக்கல. இதே மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லப்பட்டிருக்குது. இன்னும் பிற பல நல்ல கருத்துக்கள் திருக்குறள் இருக்குது. அப்ப நல்ல கருத்துக்களும் உள்ள பல கருத்துக்களும் உள்ள ஒரு நூல், அவ்வளவுதான்.